வணக்கம். நம்ம கோயில்களுக்கு போகிற போது அங்கே இருக்கக்கூடிய பல சிற்பங்கள், செய்திகள் இவற்றை தெரிஞ்சுக்கிட்டு போகிறோமா இல்லையான்னு நமக்கு தெரியல. பெரும்பாலும் எல்லாருமே பக்தி, வேண்டுதல் இதில் தான் போகிறோம். உண்மையாக வெளிநாட்டுக்காரவங்க வர்ற போது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க தேவாலயத்துக்குள்ளே போகிற போதோ அல்லது அவங்க வந்து அவங்களுடைய பள்ளிவாசல் மசூதிக்கு போகிற போதோ அவங்க பக்தியோடு போவாங்க. இங்கே வர்றப்ப என்ன செய்கிறாங்கன்னா, பெரும்பாலும் அவங்க சிற்பங்களையும் மற்றதையும் ரசிக்கிறதுலேயே இருப்பாங்க. இது ஒரு வகை. நம்ம உள்ளே போகிறப்ப, கோயிலுக்குள்ளே போகிறப்ப முதல்ல எப்படி போகணும், எப்படி வழிபடணும் அப்படின்னு நம்மலாம் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், யாழ்ப்பாணம் நல்லூர் ஆறுமுக நாவலருடைய திருக்கோயில் வலம் வருகிற முறை பற்றிய அந்த நூல் பற்றி, சிறு நூல் பற்றி படிக்கணும். சைவ சமய வினாவிடை பற்றி படிக்கணும். இப்போ அதெல்லாம் வந்திருக்குது புத்தகமாக. முதல்ல எந்த தெய்வத்தை வணங்கணும், எப்படி உள்ளே போகணும், கொடிமரத்தை எப்படி சுற்றணும், கொடிமரத்துக்கு முன்னாடி எப்படி விழுந்து வணங்கணும், இது எல்லாமே அதில் இருக்குது. இதில் நம்ம கோயிலுக்கு போகிற போது பெருமாள் கோயிலாக இருந்தால் அங்கே கருடன் பெரிய திருவடி என்ற பேரில் அங்கே இருப்பார். சிறிய திருவடி ஆஞ்சநேயர். சிவன் கோயில்களுக்கு நம்ம போகிற போது ஒரு புறம் வந்து விநாயகர் பெருமானும் ஒரு புறம் சுப்பிரமணியர் இருப்பாங்க. முன்னாடி அவருக்கு முன்னாடி இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா, இந்த காளை வடிவத்தில் காலை மடக்கி படுத்திருக்கக்கூடிய நந்தியம்பெருமான், நந்தி தேவர். இந்த சிவபெருமானுக்கே நந்தி என்கின்ற ஒரு பேர் இருக்குது. நந்தி என்பதற்கு ஆனந்தம், மகிழ்ச்சியை தருபவர் என்ற பொருளும் உண்டு. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிரம்பரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே என்று திருமூலர் வந்து பாடுவார். நந்திங்கிற பேரு ரிஷபம் என்று வடமொழியில சொல்றாங்க. விடையேறி என்று திருஞான சம்பந்தருடைய பாடல பார்க்கிறோம். விடை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அவர் வாகனமாகவும் பயன்படுகிறார். அவர் வந்து முன்னாடி படுத்திருக்கிறார். இந்த நந்தியினுடைய அந்த அழகே பெரிய சிறப்பு. ஒரே கல்லாலான நந்தி நம்முடைய தஞ்சையில் இருக்குது, பெரிய கோயிலில் இருக்குது. அதே போல ஆந்திராவில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒற்றை கல்லாலான நந்தி ஒன்று இருக்குது. இந்த நந்தியை பற்றிய கதைகளும் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால், இவர் வந்து எப்படி துவார பாலகர்கள் இருக்காங்களோ அது போல, அது வைணவத்தில் இருக்காங்களோ அது போல இவர் வந்து சிவபெருமானுடைய வாயில் காவலர். இவர் தான் கையில பரம்பு வச்சிருப்பாரு. இவர் இசைப்பிரியரும் கூட, அதாவது மிருதங்க வாசிப்பதில் இவர் வந்து வல்லவர். அது மட்டும் இல்லை, ரொம்ப கண்டிப்பானவர். தேவையில்லாமல் யாரும் உள்ள போய் சிவபெருமானை பார்க்க முடியாது. தண்டிக்கவும் கூட செய்த உரிமை உள்ளவர் இவர். இந்த நந்தியை பற்றிய கதைகளை சொல்கிற போது நந்தனாருடைய கதையில பார்க்கலாம். அவர் எல்லா இதுவும் முடிச்சுட்டு சிவபெருமானை போய் பார்க்க போகிறப்ப அந்த நந்தி மறைச்சிருச்சுன்னு பார்க்குறோம். நந்தி மறைக்குது ஐயோ அப்படின்னு நந்தனார் சத்திருக்கிற கோபாலகிருஷ்ண பாரதியார் எழுதுவார். உடனே சிவபெருமான் அந்த நந்தியை சற்றே விலகிரும் பிள்ளாய் அப்படிம்பார். நந்தி விலகும், நந்தனுக்கு காட்சி தருவார். இப்போ நீங்கள் திருப்புன்கூர்னு ஒரு இடம் இருக்குது சோழ நாட்டில். அந்த திருப்புன்கூர் போய் பார்த்தீங்கன்னா அந்த நந்தி கொஞ்சம் விலகி இருக்கிறத பார்க்கலாம். அதே போல் திருப்பட்டீஸ்வரம்னு ஒரு இடம் இருக்குது. அது வந்து எங்கேன்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற வழியில் சுவாமிமலைக்கு அருகில் இருக்குது திருப்பட்டீஸ்வரம். இந்த திருப்பட்டீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய நந்தியும் சற்று விலகி இருக்கும். இதுக்கு காரணம் என்ன? திருப்பன்கூரில் வெளியில் இருக்கவர் உள்ளே பார்க்கறதுக்காக நந்தி விலகுச்சு. இந்த நந்தி என்னன்னு கேட்டால், சிவபெருமானும் அங்கே அம்பிகையும் வீற்றிருக்கும் போது திருஞான சம்பந்த பெருமான் வருகிறார் கோயிலுக்கு. அவருக்கு அந்த முத்துச்சிவிகை தரப்பட்டிருக்கிறது. அந்த அழகோடு அவர் வர்ற போது எம்பெருமாட்டி பார்த்து, ஐயோ அந்த குழந்தை வருகிற அழகை பார்க்கணுமே அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான உடனே நந்திகிட்ட சொல்லி கொஞ்சம் லேசா அப்படி விளைக்கும் அப்படின்னு சொன்னோடனே அந்த நந்தி சற்றே சாய்ந்திருக்கும். பட்டீஸ்வரம் போனால் அது பார்த்து வரலாம். நந்தியம் பெருமானை வணங்குவதற்குரிய காலமாக சொல்லப்படுகிற நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை திரியோதசி நாட்களில், அதாவது பதிமூன்றாம் நாள், வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி, இந்த பதிமூன்றாம் நாளில் படுத்திருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுடைய இந்த இரண்டு கொம்புகளுக்கு நடுவிலே சிவபெருமான் நடனம் புரிவார் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. பிரதோஷ காலங்களிலே பஞ்சபுராணம் பாடப்படும். எம்பெருமான் வலம் வருவார், நந்தியை வணங்கி செல்கிற வழக்கம் உண்டு. இன்னும் கூட சில இடங்களில் நந்தி காதில் போய் சொல்லிட்டோம்னா அது சிவபெருமானுக்கு போய் சேர்ந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பல கோயில்களில் பெண்கள் போய் தங்களுடைய குறைகளை அந்த நந்திகிட்ட சொல்கிறத பார்க்குறோம். சமீப காலத்தில் கூட கவிஞர் பிருந்தாசாரதி அவர்கள் ஒரு கவிதையில் சொல்லியிருப்பார். அந்த பெண் நந்தி காதில் சொல்கிறத பார்த்து அதை என்னிடத்தில் சொல்லேன், நான் நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் அந்த பாட்டு. அப்போ நந்தியினுடைய காதில் சொல்கிறதும் நந்தியை வணங்குதலும் நந்தி விலகி இருத்தலும் நந்தியம்பெருமானுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் தண்டிக்கப்படுவதும் என்று இத்தனை உரிமைகளையும் பெற்ற பெருமையோடு காட்சி தருபவர் தான் நந்தி தேவர். மொகஞ்சோதாரா ஹரப்பா நாகரிக காலங்களிலேயே நந்தியினுடைய உருவம் காணப்படுகிறது. எனவே மனிதகுல வரலாற்றில் மனிதர்கள் குகைக்குள் இருந்த காலங்களிலேயே அவர்கள் வரைந்த ஓவியங்களில் திமிலை உடைய அந்த காளைகள் காணப்படுகின்றன. அவையே நந்தியினுடைய குறியீடாகவும் இன்றைக்கும் சொல்லப்படுகிறது. அதனால் நந்தி போல மறைக்காத அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறோம். நல்ல காரியம் நடக்கிறப்ப குறுக்க நந்தி மாதிரி வந்துட்டாங்கிறோம். ஆனால் இவெல்லாம் பிற்கால வழக்கம்தான். நந்தியம்பெருமான் இத்தனை பெருமையுடையவர். கோவிலுக்கு செல்கிற போது நந்தியம்பெருமானையும் வணங்குங்கள், எம்பெருமானையும் வணங்கிவிட்டு வாருங்கள்.
இவருக்கென்று தனியான கருவறை உள்ள இடம் புனே நகரில் இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியும் நான் படித்தேன். இத்தனை பெருமையுடையவர் நந்திதேவர். கோவிலுக்கு செல்கிற போது நந்தியம்பெருமானை பாருங்கள், வணங்குங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.